உறவுகள் அனைவர் மீதும் இறைவன் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டுமாக. Hi viewers, welcome back to Lucky வாப்பா கடை. இப்போ நம்ம lucky வாப்பா கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் உக்கடம் கோட்டமேட்டில் நம்ம ஷாப் இருக்குதுமா. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அருமையான ஐட்டம், ரொம்ப அருமையான ஐட்டம். ஒரு 80% டிஸ்கவுண்ட், இது வரைக்கும் லாஸ்ட் 80% போட்டிருக்கேன். இதுவும் 80% டிஸ்கவுண்ட் மேலேயே வரும். அதாவது 3000 ரூபாய்க்கு மேலே விற்ற பொருள் அதை காமிக்கிற பாருங்க. சூப்பரான ஐட்டம். சின்ன குழந்தைங்கன்னா ஒரு 12 வயசு, 13 வயசு, 10 வயசுலேருந்து 14 வயசு வரைக்கும், 15 வயசு வரைக்கும் போடலாம். ஹைட்டை பொறுத்து இருக்குது. 10 வயசுக்கு மேலே எல்லாரும் போடுற மாதிரி இருக்கும். இது பாருங்க, ஒரு அருமையான லெஹங்கா, சில்க் லெஹங்கா. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் வந்து 3690 ரூபா விற்றேன். டிஸ்கவுண்ட் போக 2290 ரூபா போட்டேன். இன்றைக்கி மொத்தமாக 6-7 பீஸ் தான் இருக்குது. ஸோ ஸ்பெஷல் ஆஃபர், நம்ம கஸ்டமர், நம்ம வாடிக்கையாளருக்கு ஸ்பெஷல் ஆஃபர் கொடுக்கணும்னு சொல்லி ஒரே எண்ணத்தில் இன்றைக்கி lucky வாப்பா கடையில் வாப்பாவோட விலை என்ன பார்த்தீங்கன்னா வெறும் 985 ரூபா, 985. அதாவது 985க்கு இந்த lehengha வந்து தையக்கூலியே கொடுக்க முடியாது உங்களுக்கு. ரொம்ப அருமையான பிரைடல் ஐட்டம், பக்கா பிரைடல் கலெக்ஷன், வாய்ப்பே இல்லை. செம சூப்பர் ஐட்டமாக பக்கா டிஸ்கவுண்ட், அதாவது 100% டிஸ்கவுண்ட் மாதிரி. பட்டு பார்டர், ரேஷ்மா பட்டு பார்டர் வரும், ஃபுல் கிராண்ட் ஒர்க் வரும். அப்புறம் இது வந்து டாப் பாருங்க, டாப் இது டாப் வந்துட்டு இந்த சூப்பரான டாப், நெக்கில் ஒர்க் வரும், நெக்கில் ஸ்டோன் ஒர்க் வரும். கை வந்து 3/4 ஹேண்ட் இருக்கும், கை 3/4 ஹேண்ட் இருக்கும். இது ஒரு ஹைட்டு பார்த்து 36 இன்ச்சு வரும். அதாவது 10 வயசு 12 வயசு பொண்ணுக்கு போடலாம். ஹைட்டு வந்து 36 இன்ச்சு, பாடி வந்து 34 இன்ச்சு வரும். அதாவது 36 இன்ச்சு ஹைட்டு, 36 சைஸ் வரும் ஆக்சுவலாக. இது வந்து டாப்பு, இது பாட்டமு, ப்ளஸ் இது வந்து ஷால், ஜக்கார்டு ஷால்மா, சில்கில், அதாவது என்ன சில்க், ரேஸ்மா சில்க் தான். ஃபுல் ரேஸ்மா சில்கில் தாவணி வரும். தாவணி அருமையான பட்டு தாவணி வரும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 985 ரூபா. 985 ரூபாய்க்கு வாய்ப்பே கிடையாது, எங்கேயுமே உங்களால் வாங்க முடியாதுமா. 2500 ரூபாய் கீழே நீங்கள் எந்த ஷோரூம்லையும் வாங்க முடியாது. பக்கா ஷோரூம் ஐட்டம், பக்கா கிராண்ட் பிரைடல். அதாவது கல்யாண பொண்ணுக்கு என்ன கொடுப்போமோ அதே ஐட்டமாக செம சூப்பராக இருக்குது. ஒரு ஆஃபர் ஐட்டம் மொத்தமாகவே வந்து 7 பீஸ், 7 பீஸ் மட்டும் தான் இருக்குது. இது special offer, one day offer. இன்னொரு விஷயம், இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால், நான் சொல்கிற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட வேண்டாம். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பத்தாதுமா, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். இப்போ காமிக்கிற பாருங்க, அருமையான ஒரு பாட்டம், அதாவது ரேஷ்மா பாட்டம், சில்க் பார்டரோட வரும். ஃபுல்லி பிரைடல் கலெக்ஷன். அது டாப் வந்து சில்கில் பட்டில் ஒரு டாப்பு, 3/4 ஹேண்டு, கை வந்து 3/4 கை வரும். நெக்கில் வந்து ஸ்டோன் ஒர்க்கு, ஒரு தாவணி, இதெல்லாம் சேர்த்து 3650 ரூபா விற்றது. lucky வாப்பா கடையில் ஆஃபரில் 2200 ரூபா விற்றேன். இன்றைக்கி ஆன்லைனில் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் 985, 985க்கு வாய்ப்பே கிடையாது. இது ஒரு ஐட்டம். இதே இது இன்னொரு பீஸ், அடுத்த பீஸ் சூப்பரான பிங்க்கு. அதாவது இது ஆஃபர், ஸ்பெஷல் ஆஃபர் மாதிரி. அதாவது நம்ம வாடிக்கையாளருக்கு ஸ்பெஷலாக கொடுக்கணுமே சொல்லி ஆஃபர் போட்டிருக்கிறோம். சூப்பரான ஆஃபர் ஐட்டம், சூப்பரான ஐட்டம் பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க.
ஃபுல் பிரைடல் கலெக்ஷன், கல்யாண பொண்ணு போடக்கூடிய ஐட்டம் அது. ஃபுல் பிரைடல் கலெக்ஷன். அதில் பாருங்க, ஒரு அழகான ஒரு blouse, super blouse, traditional work, பக்கா ட்ரெடிஷ்னல் ஒர்க் இது. இது வரும் தான் ப்ளவுஸு, அருமையான ஷால். ஷாலுங்க சொல்ல முடியாது, தாவணி, ஒரு தாவணி, ஒரு நெக்லஸ் ஸ்டோன் வச்ச ப்ளவுஸு, ஒரு பிரைடலில் வந்துட்டு ஸ்கர்ட்டு வித்து சில்க் பார்டரோட வரும். சில்க் பார்டரோட. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கடை நம்ம கேட்குற லக்கி சில்கோட விலை பார்த்தீங்கன்னா 3695 பஜார் விலை. ஆஃபர் போக 2290. இன்றைக்கி ஆன்லைனில் இது மட்டும் ஸ்பெஷல் 7 பீஸ் மட்டும் ஸ்பெஷல் ரேட்டு 985, 985, சான்ஸே கிடையாது. இது ஒரு எல்லோ பார்த்தீங்க, இது ஒரு பக்கா பட்டு பிங்கி வித் பீகாக் கலரு. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்க போகிற கலர் பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு என்ன க்ரீனு, என்ன க்ரீன் மாதிரி சட்னி க்ரீன். சூப்பரான அருமையான சட்னி கிரீன், ரொம்ப அருமையாக இருக்கும். சைஸ் 36 இன்ச் சைஸ் வரும். 10 வயசு 12 வயசு பொண்ணுக்கு போடலாம். மொத்தம் 36 இன்ச் ஹைட்டு வரும். சைஸ் 36 இன்ச் சைஸ் மாதிரி 36 சைஸு. இந்த ப்ளவுஸு, அப்புறம் அது ஒரு அருமையான பட்டு ப்ளூவில் ஒரு மயில் ப்ளூ, மயில் ப்ளூ ப்ளவுஸு, தாவணி, சட்னி கிரீனில் வந்து ஸ்கர்ட்டு. இது ஒரு கலர். இது அப்போ நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்க போகிற நெக்ஸ்ட் 3 பீஸ் ஆச்சுங்களா. நாலாவது பீஸ் பார்க்கணும். டிஃப்ரெண்ட்டான ஐட்டம், செம்ம டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வித்தியாசமாக இங்கிலீஷ் கலர். எனக்கு தமிழ் கலர் வேண்டாம் அப்படி சொல்கிறவங்களுக்கு வேண்டி வித்தியாசமான இங்கிலீஷ் கலர், அருமையான இங்கிலீஷ் கலர் சூப்பராக இருக்கும். இது வந்து பாட்டமு. அதே இதில் பாருங்கள், ப்ளவுஸ் எல்லாமே பேக்கில் வந்து கயிறு வருமா, டைட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இந்தாங்க, இது ப்ளவுஸு. அப்புறம் டிஷ்யூவில் ஃபுல் டிஷ்யூ நெட்டில் தாவணி. இது ஒரு ஐட்டம். இது மூணாவது பீஸு. ஃபஸ்ட்டு பீஸுங்க. ஆமாம், ஃபஸ்ட்டு பீஸ் பார்த்தீங்கன்னா yellow, second pink, third chutney green, மூணாவது ஒரு இங்கிலீஷ் அருமையான லாவெண்டர், இங்கிலீஷ் லாவெண்டர். சைஸ் 36 இன்ச்சு வரும். விலை 985 ரூபா. வாய்ப்பே இல்லை, கிடைக்கவே கிடைக்காது. திருப்பி திருப்பி சொல்கிறேன், முடிஞ்ச அளவு சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணிங்க, வெயிட் பண்ண வேண்டாமா. கண்டிப்பாக பீஸ் போயிடும். 10 நிமிஷம் அதிகபட்சம் எல்லாமே காலி ஆயிரும். ஸோ சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணிடுங்க. இங்கே பாருங்க, நெக்ஸ்ட்டு 985. எங்கேயுமே, அதாவது சவால் விட்டு சொல்கிறேம்மா, நீ எந்த கடையில் எந்த ஷோரூம்லையும் எங்கேயும் வாங்க முடியாது. ஏன்னா நான் லாபத்துக்கு கொடுக்கல, 100% சொல்கிறேன், லாஸுக்கு தான் கொடுக்கல. லாஸ்ட்னா லாஸ் கிடையாது, ஜஸ்ட் கஸ்டமருக்கு வேண்டி, ஒரு ஆடுக்கு வேண்டி, நம்ம மக்களுக்கு வேண்டி ஒரு ஸ்பெஷல் ஆஃபர். ஒரு 7 பீஸ் போனால் போயிட்டு போது கொடுக்குறோம். இது ஒரு பட்டு மயில் க்ரீனு. இந்த மயில் க்ரீனு பட்ரோஸில் அருமையான ஒரு ப்ளவுஸு, அதே பட்ரோஸில் ஒரு தாவணி, சூப்பர் தாவணி, சூப்பராக இருக்கும். இது நாலாவது பீஸு. ஏற்கனவே 3 பீஸ் போட்டிருக்கேன்னா 4 பீஸ் போட்டிருக்கேன். இது அஞ்சாவது பீஸ் மயில் க்ரீன் 5. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்க போகிற ஆறாவது பீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான லாவெண்டர். லாவெண்டர்னா என்ன கலர் மாதிரி சொல்லுவாங்க, நாப்பழ கலர். இது பாருங்க, சூப்பர் கலர் மாதிரி, ரொம்ப அருமை, செம்ம கிராண்ட் பிரைடல் கலெக்ஷன். கல்யாண பொண்ணுக்கு என்ன கொடுப்போமோ அது சேம் ஐட்டம். எந்த கடை வீதி எங்கே போனாலும் சரி, எவ்வளோ பெரிய ஹோல்சேலில் போனாலும் இந்த விலைக்கு வாங்க முடியாது. வெறும் 985 ரூபா. தைய கூலி 1000 ரூபா வந்து உங்களுக்கே தெரியும். ப்ளவுஸ் பாருங்க, இது சூப்பர். இது வந்து ஸ்பெஷல் மாதிரி, இது ஸ்பெஷல் ஒர்க் ப்ளவுஸ். இது மட்டும் ஸ்பெஷல் ஒர்க் ப்ளவுஸு. அப்புறம் இது மட்டும் ஸ்பெஷல் ஐட்டம். இது தாவணி வந்துட்டு சூப்பரான கிரேப் தாவணி வருது. இது வந்து 4000 ரூபாய்க்கு மேலே விற்று பீஸ். இதெல்லாம் 3000 ரூபாய்க்கு மேலே விற்றுது. இது 4000 ரூபாய்க்கு மேலே விற்று பீஸ். இதுவும் சேம் ப்ரைஸ் தான், 985. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்க போகிற பீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த பீஸ் ரெட்டு, சாரி மெரூன். ஒரு அருமையான கஞ்சி மெரூன் சொல்லுவாங்க ஆக்சுவலாக. இது கஞ்சி மெரூன் சூப்பராக அந்த பட்டு சேலை வரும் பாருங்க, அருமையான பட்டு, காஞ்சிபுரம் பட்டு. அதுக்கு வரக்கூடிய மெரூன், பக்கா கஞ்சி மெரூன். இந்தா சூப்பராக. இது 36 இன்ச்சு ஹைட் தான் வரும். 36 இன்ச்சு சைஸ் வருமா இது. பார்டர் க்ரீன் பார்டர் வரும். அதே க்ரீனில் டார்க் க்ரீனில் அருமையான ப்ளவுஸ், நெக்கில் ஒர்க்கோட வரும். பேக்லேயும் வந்து உங்களுக்கு அந்த கயிறு வந்துடும் உங்களுக்கு. சூப்பர் ப்ளவுஸு ப்ளஸ் ஒரு டிஷ்யூ ஜக்கார்டில் வந்து ஒரு ஷால், ஷாலில் தாவணி, ஜக்கார் தாவணி. இது மூணு சேர்ந்து இதுவும் 985 ரூபா ஆஃபர் ரேட்டு. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். வெயிட் பண்ண வேண்டாம். திருப்பி திருப்பி சொல்கிற ஒரே வார்த்தை, தயவு செய்து இந்த ஆட் பார்த்த உடனே ஆர்டர் புக் பண்ணுங்கள். ஸ்க்ரீன் நம்பர் தெரியும், உடனே புக் பண்ணுங்கள். வெயிட் பண்ண வேண்டாம். புக் பண்ணி உடனே ஜிபே பண்ணிடுங்க. கொஞ்சம் 5 நிமிஷம் வெயிட் பண்ணாலும் பீஸ் கண்டிப்பாக கிடைக்காதுமா. ஏன்னா இது ஆஃபர் சாதாரண ஆஃபர் கிடையாதுமா. 80% பக்கா டிஸ்கவுண்ட், 80% பக்கா டிஸ்கவுண்ட். 3650 ரூபா வித்த பீஸ் நீங்கள் வெறும் 985. எந்த கடையிலும் யாருனாலே வாங்க முடியாது, சான்ஸே கிடையாது. ஏன்னா லாபத்தோட விற்கலாம். இது வந்து விற்கிற லாபத்துக்கு இல்லை, கஸ்டமருக்காக போட்டிருக்கிறது. ஃபைனல் பீஸு ஒரு அருமையான மஜந்தா கலர் வித் கிரீன் இந்த சூப்பர் மஜந்தா, அருமையான ஒரு magenta. Full bridal, full work, full bridal தான். ஃபுல் பிரைடல் காமி சூப்பராக ஃபுல் பிரைடல் ஒர்க்கு. கல்யாண பொண்ணுக்கு உருப்படி ஐட்டம். பட் 10-12 வயசு பொண்ணு கரெக்டாக இருக்கும். அதே கிரேப்பில் பக்கா கிரேப்பில் வந்து ஒரு தாவணி, சூப்பர் கிரேப்பில் தாவணி, நல்லா ஹெவி ஒர்க்கில் ஃபுல் ஒர்க்கில் வந்து ப்ளவுஸ் இந்தாங்க எப்படி இருக்கு. இதுவும் சேம் 985 தான். ஸோ முடிஞ்ச அளவு சீக்கிரம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண வெயிட் பண்ண வேண்டாம். இன்றைக்கி நான் வந்து 10, 12, 10 வயசு, 11 வயசு, 12 வயசு, 13 வயசு பொண்ணு வரைக்கும் போட்டிருக்கேன் இன்றைக்கி. நாளைக்கு 15 வயசு 20 வயசுக்குள்ள அடுத்த சைஸ். இது 36 இன்ச்சு, அடுத்து 32 இன்ச்சு நாளைக்கு போடுவேன். இன்றைக்கி 36 இன்ச்சு 7 பீஸ் 8 பீஸ் வந்துருக்குது. 8 பீஸ் முடிஞ்ச அளவு சீக்கிரம் ப்ளேஸ் பண்ணுங்கள். யாருக்கு லக்கு இருக்குதோ பார்க்கலாம். இன்ஷால்லா நாளைக்கு வேறு வீடியோ பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.